வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஈசிஆர் ரோட்டில் தான் நிற்கிறேன். பாருங்கள், ரோடே உண்மையிலேயே எப்படி காலியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரோடு வந்து செம்ம காலியாக இருக்குது. எப்படின்னு சொல்லி சொன்னால் மழை இல்லை, மழை புயல் எச்சரிக்கை காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி ஃபுல்லாகவே ரோடு எல்லாமே இதாக இருக்குது பாருங்கள். அந்த ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விஜயா தியேட்டர், விஜயா தே பார்க்கு திரையரங்கம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி அந்த பேனர் எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, இந்த பேனர் எல்லாம் எப்படி காற்றுல கிழிஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த பேனர் எல்லாமே உண்மையிலேயே காற்றுல பயங்கரமாக கிழிஞ்சிருக்கு பாருங்க. நம்ம வந்து என் வண்டி எடுத்துகிட்டு வரல, நான் வண்டியே ஓட்டல, வண்டி வீட்டில் நிற்கிது, வண்டி எடுக்கல. சரி, இந்த காற்றுல வண்டி எடுத்தால் பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லி வண்டி எடுக்கல. கிளைமேட் எல்லாம் உண்மையிலேயே அவ்வளோ இருக்குது பாருங்க. அந்த மேலே வந்து மேலே வந்து மேகமூட்டம் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. மேலே வந்து மேகமெல்லாம் அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. காற்றெல்லாம் உண்மையிலேயே சுற்றி சுற்றி அடிக்குது பாருங்க. ரோடு வந்து அவ்வளோ ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக காலியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருந்ததே கிடையாது பாருங்க. இந்த எப்படி இருக்கு பாருங்க, ஈசிஆர் ரோடு ஈஞ்சம் பக்கத்தில் தான் இது பாருங்க. வண்டி எல்லாமே கொண்டு வந்து அவங்க அவங்க சேஃபாக வந்து மேலே கொண்டு வந்து வண்டி எல்லாத்தையுமே மேலே நிப்பாட்டிருக்காங்க பாருங்க. எல்லாமே அந்த மழை காரணத்தால் உள்ள வந்து பள்ளந்திட்டில வந்து எல்லாமே நிற்குமில்ல. அப்போ அதனால வந்து அவங்க அவங்க எல்லாருமே வண்டியை கொண்டு வந்து அவங்க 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 சேஃபில் வந்து வண்டி எல்லாத்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. என்னென்னு சொன்னால் உள்ள இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள எல்லாம் பள்ளம் இல்லை. அப்போ பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டியை விட்டால் வண்டி எல்லாமே தண்ணியில் இதாயிரும்ல. அப்போ அதனால் எல்லாமே அவங்க அவங்க சேஃபாக கொண்டு வந்து விட்டுருக்காங்க பாருங்க. டெம்போ எல்லாமே கொண்டு வந்து விட்டுருக்காங்க, லாரி எல்லாமே விட்டுருக்காங்க. அது இல்லாமல் காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு பஸ்ஸு இந்த இந்த பக்கம் இந்த சைடில் ஃபுல்லாகவே வண்டி விட்டுருக்காங்க பாருங்க. காட்டுறேன் உங்களுக்கு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஈசிஆர் ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி விட்டுருக்காங்க பாருங்க. எதனால என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மழை இல்லை. அப்போ மழையால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவங்க அவங்க வீட்டில் எல்லாமே விட்டுட்டாங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த இடத்துல விட்டாங்கன்னா வண்டி மழை பள்ளத்தில் மாட்டிக்கணும்ல, பள்ளத்தில் மாட்டிக்கணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வண்டி நிற்கிது பார்த்தீங்களா. முழு வண்டியுமே கொண்டு வந்து ரோட்டோரத்தில் அவங்க அவங்க சேஃபாக வந்து விட்டுருக்காங்க. பார்த்துருப்பீங்க பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ வண்டியெல்லாம் கொண்டு வந்து உண்மையிலேயே மெயின் ரோட்டில் ரோட்டில் கொண்டு வந்து அவங்க அவங்க சேஃபாக விட்டுருக்காங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அங்கே விட்டால் வந்து மழை இல்லை, இப்போ மழையால் வந்து வண்டி மாட்டிக்கும் அப்படின்னு சொன்னதுக்காக அவங்க அவங்க சேஃபாக கொண்டு வந்து எல்லாமே விட்டுருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வண்டியில் வந்து உங்களுடைய வண்டியை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சேஃபாக ஒரு இடத்துல நல்ல இடத்துல விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபேமிலியோட மழை தண்ணி எல்லாமே வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெளியில் வந்துடலாம். அதனால் முதல்ல வந்து வாகனங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சேஃபாக விட்டுருங்க. அதனால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம டிரைவர் ஓட்டுற வண்டியும் இங்கே தான் நிற்கிது பாருங்க. இந்த நம்ம டிரைவர் ஓட்டுற ஆட்டோ நிற்கிதா, இது எல்லாமே கொண்டு வந்து நம்ம வந்து மெயின் ரோட்டில் கொண்டு வந்து சேஃபாக விட்டோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பள்ளம் இல்லை, அதனால் தண்ணி எல்லாமே நின்றுச்சுன்னு சொல்லிச்சுன்னா அப்போ அதனால் பிரச்சனை ஆயிரும். அதனால் முன்னாடியே வந்து நம்ம வந்து சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கொண்டு வந்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம எல்லாருமே பாருங்க இந்த முழு வண்டியுமே நிற்கிதா.
அதனால் நீங்களும் அதே மாதிரி இருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே சேஃபாக வந்து வண்டி எல்லாத்தையுமே கொண்டு வந்து நிப்பாட்டிடுங்க. எல்லாருமே அதே மாதிரி பாருங்கள், என்ன பாருங்கள், அந்த பக்கம் டெம்போ இதெல்லாமே நிற்கிது பாருங்கள். ரோடே எவ்வளோ காலியாக சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நான் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து திருப்பியும் சொல்கிறேன், அவங்க அவங்க சேஃபாக அவங்கள அவங்க பார்த்துக்குங்க. இன்னும் புயல் கடலே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க, நைட்டு தான் கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் பாண்டிச்சேரியில் கிடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். அதே மாதிரி நானும் சேஃபாக இருப்பேன். எல்லாம் நாம வந்து ஆண்டவனை ஆண்டவனை நினச்சி நம்ம வந்து எது நடந்தாலும் எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம வந்து கூடின பாகம் நம்ம வந்து சேஃப்டியாக இருக்க பார்ப்போம். சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ பிடிச்சிக்கிறேன், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, பாய்.